ராணிப்பேட்டை தொகுதியில நம்முடைய விசைத்தறி அமைச்சர் காந்தி அவர்களுடைய தொகுதியில ஒரு ஊழல் பட்டியலை வெளியிட்டோம் காந்தி அவர்களுக்கு எதிராக. ஐயா, பொங்கலுக்கு நம்ம எல்லோருக்குமே இலவச வேட்டி சேலை வருதுங்க ஐயா. அது மாநில அரசு கொள்முதல் செய்து பொங்கல் நேரத்துல இலவச வேட்டி சேலையும் கிட்டத்தட்ட 2 கோடி மக்களுக்கு கொடுக்கறாங்க. சேலை வேட்டி உங்களுக்கு தெரியுங்க ஐயா, வேட்டி நெய்யக்கூடிய நம் அனைவருக்குமே தெரியும், விசைத்தறியில் இருக்கக்கூடிய எல்லா பெருமக்களுக்கும் தெரியும். 2 வார்த்தையை பயன்படுத்துவீங்க, வார்ப் என்கின்ற வார்த்தையும் வெஃப்ட் என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்துவீங்க. நேராக இருக்கக்கூடிய நூல் வார்ப் என்று சொல்வீர்கள், இந்த நூலை வெஃப்ட்டும்பீங்க. நமக்கு தெரியுங்க ஐயா, கொள்முதல் செய்யக்கூடிய வேட்டியில் இருக்கக்கூடிய இந்த வார்ப் என்று சொல்லக்கூடிய நூல் 100% பஞ்சு நாள் மட்டும்தாங்க ஐயா இருக்கணும். 100% அந்த நூல் பார்த்தீங்கன்னா ஐயா காட்டன்ல இருக்கணும், பாலிஸ்டர் இருக்கக்கூடியதுங்க ஐயா, பருத்தி நூலாக அது இருக்கணும். இவங்க என்ன பண்ணிருக்காங்க நாங்க ஐயா, இந்த ஆண்டு இலவச வேட்டி கொடுத்ததுல ஒரு ஊழல் செய்திருக்கின்றார்கள், விஞ்ஞான ஊழல். ஒரு வேட்டியில கமிஷன் வாங்கினா மாட்டிக்கும் அப்படிங்கறக்காக அந்த வார்ப்புல பருத்தி நூல் இருக்க வேண்டிய இடத்துல பாலிஸ்டரை சேர்த்திருக்கிறாங்க. அந்த வேட்டியை நாங்கள் ஒரு தனியார் நிறுவனத்திலே கொடுத்து ஆராய்ந்த பொழுது 88% பாலிஸ்டரும் வெறும் 12% பருத்தி இருந்துச்சுங்க ஐயா. இதுல என்ன அர்த்தம்னா, ஒரு கிலோ பருத்தி உங்களுக்கு தெரியும் 320 ரூபா, ஒரு கிலோ பாலியஸ்டர் 160 ரூபா. மாத்தி போட்டு அங்கே மட்டும் இவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல் 66 கோடி ரூபாய் அதுல மட்டுமே ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு தெரியும், விசைத்தறியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு தெரியும், பெடல் தறியிலே ஒரு வேட்டி நெஞ்சு கொடுத்தீங்கன்னா 63 ரூபா, விசைத்தறியிலே ஒரு நேட்டி நெஞ்சு கொடுத்தீங்கன்னா 23 ரூபா. விசைத்தறியிலே நெய்த வேட்டிய பெடல் தறியிலே நெய்ததாக காட்டி அதுல ஒரு வேட்டிக்கு 40 ரூபா. மொத்தமாக ஒரு விஞ்ஞான ஊழல் எப்படி செய்வது என்பதற்கு இலக்கணமாக திராவிட முன்னேற்ற கழகம் 1967 இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க ஐயா. இதை தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்பு துறையில என்னுடைய பெயர்ல நானே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறேங்க ஐயா. காந்திக்கு எதிராக ஆதாரத்தை எல்லாம் கொடுத்து வேட்டிகள்லாம் கொடுத்து அடுத்த நாள் கம்ப்ளைண்ட் கொடுத்த நானும் போலீஸ் இருந்தாங்கல்ல ஐயா, எந்த குடோன்ல வந்து அந்த வேட்டியை திருடிட்டு போவாங்கன்னு தெரிஞ்சு அங்க 2 கேமராமேனை வச்சு இவங்க எடுத்த வேட்டியை போட்டோவும் பிடிச்சு வச்சிருக்கேன். அவங்களுக்கு தெரியும் ஸ்டாக் இருக்கிற வேட்டியை நோக்கி லஞ்ச ஒழிப்பு துறை வரும், அங்க போய் வேட்டியை திருடன். கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கடையில சிசிடிவியை பொருத்தி நைட்டு இவங்க லாரியில வந்து வேட்டியெல்லாம் எடுத்துட்டு போனதையும் படம் பிடித்து வைத்திருக்கின்றார். எங்கேயும் தப்பிக்க முடியாதுங்க ஐயா. இது போன்ற ஊழல் மந்திரிகள் ஒருவரையும் வேட்டையாட போகின்றோம் ஐயா, வேட்டையாட போகின்றோம். அவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு இல்லைங்க ஐயா. இவங்களுக்கெல்லாம் அந்த லஞ்ச ஒழிப்பு துறையை கூட்டு ஒரு நோட்டீஸை கொடுத்து என்கொயரிக்கெல்லாம் கூப்பிட போறதில்ல. வேட்டையாட போகின்றோம், வேட்டையாட போகின்றோம். தமிழக மக்களுடைய பணத்தை இத்தனை ஆண்டு காலமாக கொள்ளையடித்திருக்கின்றார். கேள்வி யாருமே கேட்கலீங்க, யாருமே கேள்வி கேட்கல.
நீ 5 வருஷம் இருந்தா நீ கொள்ளையடிச்சுக்க, அதுக்கடுத்த 5 ஆண்டுகள் இருந்தால் நான் கொள்ளையடித்துக் கொள்கின்றேன் என்றுதான் 70 ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசியல் களம் இருக்கு. சாமானிய மனிதர்கள் நம்முடைய பேச்சை கேட்பதற்கு அரசியல்வாதிகள் இத்தனை ஆண்டு காலமாக தயாராக இல்லை. இப்ப மோடி ஐயா இருக்கும் பொழுது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மோடி ஐயா இருக்கும் பொழுது எதிர்த்து நரம்பு புடைக்க நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அநியாயத்தை, இந்த அக்கிரமத்தை, இந்த அட்டூழியத்தை, இந்த குடும்ப ஆட்சியை 4 பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தக்கூடியவர்களை அப்புறப்படுத்தவில்லை என்றால் நாம் தவறு செய்கின்றோம் என்ற அர்த்தங்கய்யா.